ஹாய் ஆல், அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு தை ஒன்று பொங்கல் திருநாள். அனைவருக்கும் தை திருநாள் நல்வாழ்த்துக்கள். தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்ற மாதிரி எல்லாரோட வாழ்விலும் எல்லா வளங்களும் நலங்களும் பெற்று வாழ நான் சுவாமியை பிரார்த்திக்கிறேன். அஹ் இதுதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் போட்ட கோலம். ஒரு பானை கோணிட்டுருக்கு, ஒரு சைடு வந்து புள்ளி வைக்க மறந்துட்டேன். அதுக்கப்புறம் வாசலில் தான் நாங்கள் வந்து இன்றைக்கி பொங்கல் வச்சுருந்தோம். மண் அடுப்பில், மண் பானையில் வந்து பொங்கல் வச்சுருந்தோம் ட்ரெடிஷ்னல் மெத்தடில். ஆறு மணிக்கு மேலே எட்டு ஐம்பதுக்குள்ளே ஒரு டைமிங் வந்து சொல்லியிருந்தாங்க. நான் எப்போவும் பார்த்தீங்க அப்படின்னா தேசமங்கையர்கரசி இருக்காங்க இல்லையா, அவங்களோட டைமிங்கு அவங்களோட முறைகள் வந்து கொஞ்சம் நான் ஃபாலோ பண்ணுவேன். எனக்கு அது ரொம்ப பிடிக்கும். அதுக்கப்புறம் படையலெல்லாம் போட்டு சூப்பராக முடிச்சிட்டோம், காய்கறிகள்லாம் வச்சு. இதில் ஒரு சில விஷயங்கள் நம்ம தோட்டத்தில் அறுவடை பண்ணது நான் உங்களுக்கு என்னன்றதை நான் சொல்கிறேன். சூப்பராக சுவாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக வந்து ஃபோட்டோஸ்லாம் எடுத்தாச்சு. இப்படி தான் எங்களோட பொங்கல் வந்து போயிட்டுருக்கு. அனைவருக்கும் தைத்திருநாள் நல்வாழ்த்துக்கள். பாய் பாய்.